அனைவருக்கும் வணக்கம். சாஸ்திரத்தின்படி வாரத்தில் ஒவ்வொரு நாளுமே ஏதாவது ஒரு தெய்வத்திற்கு அர்ப்பணிக்கப்படுகிறதுன்னு சொல்லலாங்க. அந்த வகையில் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமையான இன்று பொதுவாக மகாலட்சுமிக்கு உகந்த நாளாக சொல்லப்படுது. செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமியை தொடர்ந்து இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமைகளில் நம்ம வழிபாடு செய்து வந்தால் வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும் என்று சொல்லப்படுது. அதிலும் இந்த சுக்கிர ஓரையில் மகாலட்சுமிக்கு பூஜை செய்து வந்தால் அல்ல அல்ல குறையாத செல்வங்களும் பணமும் பெறுவதாக ஐதீகம் உண்டுன்னு சொல்லலாங்க. இந்த வீடியோவில் நம்ம வெள்ளிக்கிழமையோட சிறப்பை பற்றியும் வெள்ளிக்கிழமையில் வழிபட்டால் என்னென்ன பலன்கள் பற்றியும் இந்த பதிவில் முழுமையாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதே போல் வெள்ளிக்கிழமைகளில் அரச மரத்தடி விநாயகருக்கு அகல்ல பதினோரு தீபம் ஏற்றி பதினோரு முறை வலம் வந்து வழி வழிபட்டால் பண வரவு கிடைக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இத்தகைய சிறப்பு வாய்ந்த நாளான இன்று பூஜைக்கு உரிய நல்ல நேரம் ராகு காலம் யமகண்டம். இன்றைய பஞ்சாங்கத்தின்படி நல்ல நேரம் காலை பன்னெண்டு பன்னெண்டரை மணி முதல் ஒன்றரை மணி வரைக்கும், அதே மாதிரி மாலை ஆறரை மணியிலிருந்து ஏழரை மணி வரைக்கும் நல்ல நேரம் இருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி ராகு காலம் பத்தரை மணி முதல் நண்பகல் பன்னெண்டு மணி வரைக்கும் ராகு காலங்க. யமகண்டம் பிற்பகல் மூணு மணி முதல் நாலரை மணி வரைக்கும் யமகண்டம் இருக்குன்னு சொல்லலாங்க. இந்த பதிவில் நம்ம வெள்ளிக்கிழமையை பற்றி தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோங்க. வெள்ளிக்கிழமைனாவே மகாலட்சுமி உகந்த நாளாக சொல்லப்படுதாங்க. அதே மாதிரி வாரத்தில் ஒவ்வொரு நாளுமே ஏதாவது ஒரு தெய்வத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்டதுன்னு சொல்லலாங்க. இந்த மகாலட்சுமியை தொடர்ந்து இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமையில வழிபாடு செய்து வந்தால் வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும் என்று சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் தாமரை இதழ் கொண்டு மகாலட்சுமிக்கு அர்ச்சனை செய்து மந்திரம் சொல்ல செல்வம் பெருகும் என்பது பக்தர்களோட நம்பிக்கையாகவே இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமையில காலையிலையும் மாலையிலையும் வீட்டில் வியாபார இடங்கள்லையும் விளக்கேற்றி வழிபட்டு வருவங்க வறுமை அகலுன்னு சொல்லலாங்க. லட்சுமியோட அருள் அனைத்துமே முக்கியமாக கிடைக்குங்க. சுபகாரியங்கள் ஏதாவது நடக்கும்போது அதில் குத்து விளக்கு ஏற்றி வைக்கிறது ரொம்ப சிறந்ததுங்க. இது பித்தளை அல்லது வெள்ளி குத்து விளக்காக இருக்கிறது ரொம்ப முக்கியம். தீபத்தில் துர்கா, லட்சுமி, சரஸ்வதி என்ற மூணு சக்திகளும் இருக்குங்க. தீப ஒளி புற இருளை அகற்றுகிறது. தீப பூஜை உள்ளத்தின் இருளை போக்குது. அதாவது தீய சிந்தனைகளை ஏற்படாத வண்ணம் தடுக்குதுன்னு சொல்லலாங்க. மனதில் உள்ள கவலைகளை இந்த விளக்கானது போக்கக்கூடிய சிறந்த சக்தி வாய்ந்ததுன்னு சொல்லலாங்க. தினமுமே நம்ம காலையில் தீபம் வைத்து வண வணங்கி பூஜை செய்ய வேணுங்க. பொது இடங்களில் பலரும் சேர்ந்து கூட்டாக தீப வழிபாடும் செய்யலாம். வீட்டிலேயே சாமிக்கு முன்னால் சின்னதாக அகல் விளக்கு ஏற்றி ஒரு மணி நேரமாவது எரிவதற்கு எண்ணெய் விட்டு பூ போட்டு தேவி மனதில் நீ நினைத்து பூஜை செய்யலாங்க. அப்படி செய்கிறவங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா கஷ்டங்களும் நீங்கி எல்லா விதமான தோஷங்களும் சௌபாக்கியங்களும் ஏற்படுங்க. வீட்டில் நாம் இந்த மாதிரி தீப பூஜை செய்யும்போது பக்தியிலேயே குழந்தைகளை வைத்துக்கொண்டு செய்ய வேண்டுங்க. அவர்களையும் நல்ல சுலோகங்களை பாடல்களையும் படிக்க வைத்து பூஜையில் ஈடுபட வைக்கணும்னு சொல்லலாங்க. தினமுமே காலையிலும் மாலையிலும் வீட்டில் வியாபார இடங்களிலும் விளக்கேற்றி வழிபட்டு வருபவர்களோட வறுமை அகலுங்க. லட்சுமியின் அருளும் முழுமையாக கிடைக்குங்க. ஒவ்வொரு மாதமும் அமாவாசை மற்றும் பௌர்ணமியில் திருவிளக்கு ஏற்றி விளக்கு பூஜை செய்தால் நல்ல பலன்கள் கிடைக்குங்க. நம்ம வீட்டு பூஜை அறையில் நம்ம குத்து விளக்கு ஏற்றி வைக்கிறது ரொம்ப சிறப்புங்க. அதே மாதிரி குத்து விளக்கு மும்மூர்த்திகளோட வடிவம்னு சொல்லலாங்க. குத்து விளக்கோட தாமரை வடிவமான ஆசனமாகிய அடிப்பாகம் பிரம்ம அம்சம். நீண்ட தண்டு விளக்கேற்றி வைக்கும் பொழுது அது கிழக்கு திசை பார்த்து ஏற்றி இருக்க வைக்க வேணுங்க. எந்த காரணத்து கொண்டுமே நம்ம தெற்கு திசை பார்த்து ஏற்றி வைக்கக்கூடாது. அதே மாதிரி நம்ம வெள்ளிக்கிழமையில காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை வீட்டில் தீபம் ஏற்றுவது சர்வ மங்கள யோகம் தருன்னு சொல்லலாங்க. ஒரு முகம் உள்ள விளக்கை ஏற்றுவதால் மத்திய பலன்கள் கிடைக்குங்க. இருமுகம் உள்ள விளக்கை ஏற்றுவதால் குடும்ப ஒற்றுமை கிடைக்கும். மூன்று முகம் கொண்ட விளக்கை ஏற்றுறதுனால புத்திர சுகம், நான்கு முகம் கொண்ட விளக்கு ஏற்றுறதுனால பசு பூமி லாபம் கிடைக்குங்க. ஐந்து முகம் கொண்ட விளக்கை ஏற்றினால் இல்லத்தில் ஐஸ்வர்யம் அனைத்துமே பெருகுன்னு சொல்லலாங்க. விளக்குகளில் பித்தளை, வெள்ளி அகல் விளக்குகள் கூட இருக்குன்னு சொல்லலாங்க. ஒவ்வொரு தெய்வத்திற்கு விளக்கு போடும்போது நம்ம ஒவ்வொரு எண்ணெய் யூஸ் பண்ணலாங்க. மகாலட்சுமி தாய்க்கு நெய் வி விளக்கும், நாராயணனுக்கு நல்லெண்ணெயும், கணபதிக்கு தேங்காய் எண்ணெயும், ருத்ராதி தேவதைக்கு இழுப்பு எண்ணெயும், தேவிக்கு ஐந்து வகை எண்ணெயும், சர்வ தேவதைகளுக்கு நல்லெண்ணெயும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுதுங்க. நம்ம அன்றாடம் காலையும் மாலையும் பூஜை அறையில் தீபம் ஏற்றி ஆண்டவனை வணங்குறோங்க. தினம் தீபம் ஏற்றும் நம்மள எத்தனை பேருக்கு தீபம் ஏற்ற வேண்டிய முறைகள் பற்றி அவை தரும் பலன்கள் பற்றியும் உங்களுக்கு தெரியுமாங்க? தீபம் ஏற்றும் போது கிழக்கு திசையில் உள்ள முகத்தை மட்டுமே ஏற்றினால் நன்மை தொடரும் துன்பங்கள் நீங்குவதோட மக்களுடைய நன்மதிப்பும் கிடைக்குங்க. மேற்கு திசையில் உள்ள முகத்தை மட்டுமே ஏற்றினால் சகோதரர்களுடைய ஒற்றுமை ஏற்படும், கடன் தொல்லைகள் அனைத்துமே விலகும், சர்வ மங்களமும் பெருகுங்க. செல்வமும் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வட திசையில் உள்ள முகத்தை ஏற்ற வேண்டும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி தென் திசையில் உள்ள முகத்தை ஏ ஒருபோதும் ஏற்றக்கூடாது. எதிர்பாராத தொல்லைகளும் கடன்களும் பாவங்களும் நமக்கு வந்து சேரும்னு சொல்லலாம். சாமிக்கு நம்ம தீபத்தை ஏற்றுறதுனால தீப ஒளி இருள் என்ற அறியாமையை போக்கி அருள் என்ற ஆன்மாவை ஆற்றல் மிக்கதாக்குதுன்னு சொல்லலாங்க. தீபத்தில் மூன்று தேவிகளான துர்க்கை, சரஸ்வதி, லட்சுமி என் மூன்று சக்தியும் தீபத்தில் இருக்கிறதுனால ஒளிமயமான முன்னேற்றம் வீட்டில் கிடைக்கும்னு சொல்லலாம். தீபம் ஏற்றி தினமுமே நம்ம பூஜை செய்யறதுனால மனதில் தோன்றும் குழப்பங்கள் அனைத்துமே போக்கக்கூடிய சக்தி இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி நம்ம தீபம் ஏற்றுவதற்கு உகந்த நேரமாக சொல்லப்படுவது அதிகாலை பிரம்ம முகூர்த்தமான நான்கு மணி முதல் ஆறு மணி வரைக்குங்க. சூரிய உதயத்திற்கு முன் மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை சூரிய உதயத்திற்கு பின் காலையில் ஏற்றி வழிபட்டால் அனைத்து செயல்களுமே நன்மை தரும். அதே மாதிரி பூஜை அறையில் எப்போவுமே ஒரே விளக்கை ஏற்றாமல் இரண்டு விளக்கினை ஏற்றுறதுனால அதிர்ஷ்டமும் நோயில்லா வாழ்வும் அமையுங்க. ஒளி நிறைந்துள்ள இடத்துல அதிக நேர்மறை ஆற்றல்கள் இருக்குங்க. பூஜை அறையில் எப்போதுமே விளக்கு எரிந்து கொண்டே இருப்பது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. அதே மாதிரி நம்ம வீட்டில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் லட்சுமி நம்மளோட இல்லம் தேடி விரைவில் வருவான்னு சொல்லப்படலாங்க. குலதெய்வம் நம்ம வீட்டிற்குள்ள வர சுத்தமான நெய் மற்றும் விளக்கெண்ணெயை கலந்து தீபம் ஏற்றி வழிபட வேண்டும் என சாஸ்திரங்கள் சொல்லப்படுது. அதே மாதிரி வீட்டில் லட்சுமி கடாசம் நிரந்தரமாக தங்குவதற்கும் பணப்பழக்கம் அதிகரிக்கவும் நிம்மதியான வாழ்வுக்கும் வெள்ளி விளக்கு வழிபாடு அவசியம்னு சொல்லலாம். குத்து விளக்கில் மயில், அன்னபட்சி, வேல் வடிவில் விளக்குகள் இருந்தாலும் வீட்டில் ஏற்றுவதற்கு உகந்த வேல் வடிவ விளக்குகளை மட்டுமே பயன்படுத்த வேணுங்க. நம்ம எப்பவுமே விளக்கேற்றும் போது உடல் மனம் சுத்தத்தோட வாசலில் தானம் சாணம் தெளித்து கோலம் போட்ட பிறகு விளக்கேற்ற வேண்டுங்க. மாலையில் விளக்கேற்றும் போது வாசலில் தண்ணீர் தெளித்து கோலம் போட்ட பின்னரே நம்ம விளக்கேற்றுறது ரொம்ப சிறந்ததுங்க. காலை மாலை விளக்கேற்றும் போது கொல்லைப்புற கதவை சாத்தி விட வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி தீபம் ஏற்றும் போது மூன்று முகம் ஏற்றுனா புத்திர தோஷம் நீங்கும். நான்கு முகம் ஏற்றினால் பசு, பூமி, செல்வம், சர்வ பீடை நிவர்த்தி ஆகும்னு சொல்லுவாங்க. ஐந்து முகம் விளக்கு ஏற்றினால் சகல நன்மையும் ஐஸ்வர்யமும் பெருகுங்க. நல்லெண்ணெய் எனப்படும் எள் எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றிட குடும்பத்தை ஆட்டி படைக்கும் எல்லா பீடைகளுமே தொலைந்து போகும்னு சொல்லப்படுது. அதே மாதிரி நம்ம விளக்கு ஏற்றும் போது நெய் ஊற்றி தீபம் ஏற்றினால் சகலவித சந்தோஷமும் இல்லத்தில் நிலைத்திருக்குங்க. நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றினால் குடும்பத்தை ஆட்டி படைக்கும் எல்லா பீடைகளுமே தொலைந்து போகும். விளக்கெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றவங்களுக்கு புகழ் அபிவிருத்தியாகும்னு சொல்லலாங்க. வேப்ப எண்ணெய், நெய், இலுப்ப எண்ணெய் மூன்றும் கலந்து தீபம் ஏற்றினால் செல்வம் பெருகுங்க. நெய், விளக்கெண்ணெய், வேப்ப எண்ணெய், தேங்காய் எண்ணெய் கலந்து தீபம் ஏற்றி அம்மனை வணங்கினால் தேவியின் அருள் கிடைக்குன்னு சொல்லுவாங்க. கிழக்கு திசையில் தீபம் ஏற்றி வணங்கிறது துன்பம் அனைத்துமே அகலுங்க. கிரகங்களின் சோதனை சற்று விலகுன்னு சொல்லலாங்க. மேற்கு திசையில் தீபம் ஏற்றி வழிபட்டால் கடன் தொல்லை, சனிப்பீடை, கிரகதோஷம், பங்காளி பகை ஆகியவை நீங்குங்க. வடக்கு திசையில் தீபம் ஏற்றினால் செல்வம் பெருகும். திருமண தடை, கல்வித்தடை ஆகியவை நீங்கி சர்வ மங்களம் உண்டாகுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி தெற்கு திசையில் தீபம் ஏற்றவே கூடாதுங்க. அது அபசகுனம் என சொல்லப்படுது. கிரக தோஷங்கள் விலகி சுகம் பெற சுத்தமான பசு நெய்யினால் தீபம் ஏற்றுறது ரொம்ப சிறந்தது. கணவன் மனைவி உறவு ந உறவு நலம் பெறவும் மற்றவர்களோட உதவி பெறவும் வேப்ப எண்ணெய் தீபம் உகந்ததாக சொல்லப்படுது. அவரவர்கள் தங்களோட குலதெய்வத்தின் முழு அருளையும் பெற வழி செய்வது மண மணக்கு எண்ணெய் என தீபம்னு சொல்லப்படுதுங்க. இந்த வீடியோவில் நம்ம வெள்ளிக்கிழமை தீபத்தை பற்றி பார்த்தோங்க. வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம இனியவள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோஸும் உங்கள் உடனுக்குடன் உங்களை சென்றடையும். All views, thank you.